வேற என் அம்மாவிடம் இருக்கும் இந்த பழக்கம் எனக்கு வர வேண்டாம்னு நினைக்கிறேன்னா?
எங்கள் அம்மா வந்து எனக்காகவே தான் இருந்தாங்க. அதனால வந்து நான் அதே மாதிரி இருக்க மாட்டேன். லைக் 20 இயர்ஸ் ஆயிடுச்சு, இப்போவும் என்னை பேம்பர் பண்ணிட்டே இருக்காங்க. இவ்வளோ நாள் பேம்பர் பண்ணது போதும், நீ உனக்காக வாழுமான்னு சொல்லிட்டேன் நிறைய வாட்டி. நீ உனக்காக, நீங்கள் உங்களுக்காக வாழுங்க, என்னையும் வாழ விடுங்கன்னு சொல்லிட்டேன்.
அதை சொல்லக்கூடாது. நைட் ஷிஃப்ட் முடிஞ்சு 2 மணிக்கு வந்ததுக்கப்புறம் சாவி எடுத்துட்டு போயிட்டு அம்மா எந்திரிக்காதீங்கம்மா நீங்க படுங்கம்மான்னு சொல்லிட்டு நம்மளே தோசை ஊற்றி நம்மளே சாப்பிடணும். 2:30 மணிக்கு வந்து போனை ஒரு காதுல வச்சுக்கிட்டு அம்மா வாயில ஊட்டுக்கம்மான்னு சொன்னா சொல்றீங்கம்மா, செய்யறீங்களா?
சார் நான் சொன்னேன்னா இல்லையான்னு கேளுங்க சார். அன்னைக்கு நான் செவரேறி குதிச்சு தான் வந்தேன். நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணணுன்னா அவசியம் இல்லை, எனக்கு வந்துக்க தெரியும், நானே ஓப்பன் பண்ணி நான் வந்து சாப்பிட்லனா கூட நான் வந்து தூங்கிடுவேன்.
பொண்ணு சொல்ற ஒரு விஷயம் எனக்கு பிடிச்சிருக்கு. என்ன பண்ணா, எங்க அம்மா என்னை செல்லம் கொடுத்து கொண்டாடி கொஞ்சி கொஞ்சி மடியிலே உட்கார வச்சே அவர்கள் வாழாம போயிட்டாங்க. அதனால இனிமே அவங்க அவங்களுக்கான விஷயத்தை பண்ணிக்கிறேன்னு சொல்றது இருக்குல்ல. Okay, good. கல்யாண பேச்சை பேசிக்கிட்டே இருக்கிறதுனால எனக்கு இதெல்லாம் டிஸ்டர்ப் ஆகுது. எப்ப பார்த்தாலும் கல்யாண பேச்சே பேசுறாங்க அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
எனக்கு அலைன்ஸ் பார்த்தாங்க சார். அவங்களுக்கு வந்து ஏஜ் 35. அவங்க வந்து டீச்சராக ஒர்க் பண்ணுறாங்க. இவங்களுக்கு வந்து என்னன்னா மாப்பிள்ளை கவர்மெண்ட் ஜாப்பாக இருக்கணும், நல்லா நம்மள பொண்ணை பார்த்துக்கணும். மாப்பிள்ளை கவர்மெண்ட் ஜாப் கொஞ்சம் நல்லா இருக்கிறானா பார்க்குறாங்களா சார்? குள்ளமாக்குறானா, கட்டையாக்குறானா, கருப்பாக்குறானா எப்படிலாம் இல்லை, சம்பாதிக்கிறானா, மாதம் 80,000 வாங்குறானா, அதான் சார் பார்த்தாங்க எனக்கு. நல்லா சொட்டையும் கிட்டியுமா நல்லா முன்னாடி வந்து நிற்க வச்சாங்க பாருங்க சார். அப்போ அழுது ஒன்று தான் சார்.
என்ன?
இதுக்கப்புறம் மேரேஜே வேணான்னு சொல்லிட்டேன் சார் நான்.
சார் 20 மாப்பிள்ளை வந்தாங்க சார். யாருமே சரியில்லை, பிடிக்கலன்னு சொல்லிட்டு 23 வயசு ஆயிடுச்சு சார். எந்த மாப்பிள்ளை வந்தாலும் பிடிக்கல பிடிக்கல, வர மாப்பிள்ளை பூரா தட்டைக்கிறார் சார், கட்டிக்க
ஓகே,
சார் எனக்கு ஏஜ் 23.
மாட்டேன்றார்
என் பேர் ஷாலினி. அவன் சார் குப்புசாமி மாடசாமி தான் நல்லா இருக்குமா சார்? ஷாலினின்றது எங்கே இருக்குது, குப்புசாமி மாடசாமின்றது எங்கே சார் இருக்குது? நீங்கள் சொல்லுங்கள் சார்.
நான் சொல்ல மாட்டேன்.
நான் ஒரு நர்ஸு சார்.
நமக்கு இப்ப இப்ப நமக்கு அதாம்மா, நமக்கு என்னன்னா என் பேர் ஷாலினி, வர்ற என் பேர் குறைஞ்சபட்சம் அஜிதாவாவது இருக்கணும்.
நல்லா இருக்கணும் அவன் பார்க்கறதுக்கு, கருப்பாக இருந்தாலும் கலையாக இருக்கணும். இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது சார் எனக்கு.
சார். அஜித் தான் சார் வந்தாங்க, எங்கள் அண்ணன் பையன் சூப்பராக கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்ட்டார் சார்.
சீரியஸா சார், அது ஷாலினி இருந்துச்சு தான் சார் என் லைஃப்ல.
சார் எங்கள் அண்ணன் பையன் சார் வந்தேன்.
ஆனால் நான் marriage பண்ண
வேணவே வேணாம், உங்கள் சொந்தத்திலே வேணாம், உங்கள் சொந்த உறவு எனக்கு வேணாம், அப்பா உறவும் வேணாம், நான் அசலில் தான் கட்டின்னு போவேன்னு சொல்லிட்டார் சார். ஒரே பேர் தான் சார் அஜித்து, ஷாலினி பேர் பொறுத்தலாம் பார்த்துட்டு சார் ரெடி ஆயிடுச்சு சார். கட்டிக்க மாட்டேன்ட்டார் சார்.
ஓகே தானே.
அவ
நீங்க உங்க மாடசாமி பேர் தான் பிடிக்கல, அந்த பேருக்கு என்ன?
ஹெச்எம் சார் அவரு. சரி கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் ஒத்துக்கினாரு.
யாரு அந்த அஜித்?
இல்லை சார் அவன்.
இவர் தான்.
சொட்ட தலையன் சார், சொட்ட தலையன் ஹெச்எம் சார்.
ஓ, இது வேற ஆளு.
அதான் சார் அந்த சொட்டையன், அதான் வேணான்னு சொன்னதுங்க சார். மாதம் 85,000 சம்பாதிக்கிறான், 95,000 சம்பாதிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு marriage பண்ணி கொடுக்காங்க. ஆனால் எனக்கு இதில் விருப்பம் இல்லை சார்.
ஆனா நீங்க ஒண்ணு சொல்றீங்க, இதை போல ஒரு பெண்ணை ஒரு ஆண் குறை சொன்னா நீங்க எவ்வளவு கொந்தளிப்பீங்க?
வேற எதெல்லாம் திருமணம் தொடர்பாக அம்மா பேசிக்கிட்டே இருக்குது, வேற எந்த வகையில எல்லாம் தொந்தரவா இருக்கு?
என் அக்கா வந்து பிஜி படிக்கிறா சார். எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு பிஜிக்கு ஒரு இயர் எடுத்திருக்கா. நடுவில் நடுவில் மாப்பிள்ளை பார்க்குறாங்க. ஒரு வருஷம் கொடுத்துட்டாங்க படி அப்படின்னு. நடுவில் நடுவில் மாப்பிள்ளை பார்க்கறதுனால அவளால் ஏற்கனவே பிஜி காம்படிஷன் இருக்கு, இதுவும் ஒரு ஸ்ட்ரெஸ் ஆகுது. அது எனக்கு எப்படி இருக்குன்னா, என்னன்னு சொல்றாங்கன்னா, உனக்கு அப்புறம் ரெண்டு தங்கச்சி இருக்கு, அவங்களுக்கு கல்யாணம் பண்ணணுன்றாங்க. எனக்கு கில்ட்டியா இருக்கு, என்னால தான் அவளுக்கு கஷ்டமா இருக்கோ அப்படின்னு எனக்கு கில்ட்டியா ஃபீல் ஆகுது சார்.
ஓகே, கீழே கொடுங்க.
சம்மந்தமே இல்லாத ஒரு ரீசன் இருக்கும் சார். சாமி கும்பிட்றதுன்னு ஒன்று இருக்கும்ல சார் வீட்டில். இதில் வந்து இஷ்டம் இருக்குது, இஷ்டம் இல்லை அதெல்லாம் இல்லை. சாமிக்கு வந்து அந்த பாத்திரம் விளக்கணும், பொட்டு வைக்கணும், பூ வைக்கணும், சாமி கும்பிடணும், கோயிலுக்கு போனால் கோயிலுக்கு வரணும். இப்போ எனக்கு கோயிலுக்கு போக பிடிக்காது சார். நான் சாமி கும்பிட பிடிக்காது, கடவுள் நம்பிக்கை இல்லைன்னா அது கேட்கவே மாட்டாங்க.
பொண்ணாக பிறந்துட்டா இப்போ நம்மளுக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ, இப்போ ஒரு வீட்டுக்கு போயிட்டதுக்கப்புறம் இப்போ அது குடும்பம்னு இருந்தால் விளக்கு ஏற்றி ஆகணும், சாமி கும்பிட்டாகணும், இதெல்லாம் வந்து கம்பல்ஷனாகவே இருக்குது. எனக்கே தெரியுது, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், பிடிக்கல ஓகே, நான் ஃபோர்ஸ் பண்ணல. இருந்தாலும் இப்போ நீ ஒரு வீட்டுக்கு போயிட்டா நான் சாமி கும்பிட மாட்டேன், வீட்டில் எதுவும் செய்ய மாட்டேன்னு சொல்ல முடியாதுன்னு எனக்கு தோணுது. அதனால வந்து
உங்களுக்கு தோணுது.
டெய்லியும் அந்த ஏதாவது ஒரு பேச்சு வரும்போது அந்த சாமி பற்றி ஏதாவது வரும்போது சொல்லிடுவாங்க. நீங்கள் சொல்லலாம், அங்கே போயிட்டு சொல்லுவியா, நான் சாமிக்கு இதை செய்ய மாட்டேன் அதை செய்ய மாட்டேன். எங்கனாலும் பிடிக்கலாம் பிடிக்கலன்னு தானே சார் சொல்ல முடியும். அது இந்த வீடாக இருந்தா என்ன சார், அடுத்த வீடாக இருந்தா என்ன சார்?
சொல்ல முடியாது, உண்மை அதுதான் உண்மை. இப்போ ஒரு பையன் சாமி கும்பிடலைன்னா கூட அது அவனோட தனிப்பட்ட விருப்பமாக போயிடுது. ஆனால் வந்து ஒரு பொம்பளை அந்த மாதிரி சொல்லவே முடியறதில்ல. அது சாமி கும்பிட்றதுன்றத நம்ம எல்லாத்தோட கம்பைன் பண்ணி தான் நம்ம தமிழ் சமுதாயமே சொல்கிறது. என்னன்னா, ஒரு வீடு சுத்தம், வெள்ளிக்கிழமைனா வீடு சுத்தம் பண்ணுறோம், அது மூலயமா அது சாமி கும்பிட்றதுன்னு பேர் வச்சாலும் அதனால தான் வீடு சுத்தம் பண்ணுறோம். இப்போ பூஜை சாமான் வளர்க்குறதுன்றது ஒரு வீட்டை விளக்கேற்றுறதுன்றது ஒரு வீட்டுக்கான எல்லாமே ஒரு வெளிச்சம் வர்றதுக்கு ஒரு எல்லாமே ஒரு சம்பிரதாயமாக சொல்கிறோம், பேருக்கு சொல்கிறோமே தவிர அது அடிப்படையில் பார்த்தா ஒரு சுத்தம் பண்ணுறது அது அந்த ரேஞ்சில் தான் போகுது.
ஆக்சுவலா நாத்திகம் பேசுறது உங்க பொண்ணு இல்லை, நீங்க தான். நீங்க தான் வந்து என்ன கிளியரா பகுத்தறிவோட இது எதுக்கு தெரியுமா சொல்றாங்க, இதுக்கு தான் சொல்றாங்க, இதை காரணமா வச்சு வீட்டை சுத்தம் பண்ண சொல்றாங்கல்ல, அதையே தான் இப்ப அந்த பொண்ணு சொல்றாங்க.
நான் ஒன்று ஆமாம் சார், ஆமாம் சார், நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். இருந்தாலும் நான் அதே தான் சொல்ல வரேன். நம்மளுக்கு ஏகப்பட்ட பண்டிகைகள், ஏகப்பட்ட வீட்டில் ஒரு ஒரு வரும்போது நம்ம இதை தான் செஞ்சு தான் ஆகணும்னா இதை செய்ய மாட்டேன்னு ஒரு இடத்துல போய் நம்ம சொல்லவே முடியாது.
ஓகே, வேற என்ன
எங்கள் அம்மா என்னன்னா, இப்போவே நீ இவ்வளோ வெயிட் இருக்க, போக போக உனக்கு ஏஜ் டிலே பண்ண பண்ண உனக்கு வெயிட் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா நான் என்ன பண்ணுறது? இதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வந்து மாப்பிள்ளை வந்து எக்ஸ்ட்ரா கேட்பான். இப்போ ஃபோன் நோண்டுற கண்ணு ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா இதுக்கும் மாப்பிள்ளை வரதட்சணை கேட்பான். எனக்கு புரியல. எனக்கு வந்து நான் ஒரு இது வச்சிருக்கேன் சார், நீங்கள் யாரை வேணால் பாருங்கள், எனக்கு பிரச்சனை இல்லை. நான் வீட்டுக்கு ஒரு பொண்ணு தான், ஒரே பொண்ணு. ஸோ கண்டிப்பாக வந்து அவங்க நல்லாவே செய்வாங்க. ஆனால் அது அவங்க விருப்பமாக இருக்கணும். இவங்க ஃபோர்ஸ் பண்ணி இது பண்ணுறதா இருக்கவே கூடாது. அப்படி பார்த்தாங்கன்னா நான் கண்டிப்பாக இது பண்ணிக்கிறேன். எப்படி வந்தாலும் சரி சார், ஷார்ட்டாக இருக்கட்டும் ஹைட்டாக இருக்கட்டும், எப்படி இருந்தாலும் எனக்கு அப்படி கவலையே கிடையாது. ஆனால் இந்த 3 குவாலிட்டிஸ் இருந்தால் நான் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
திருமணம் தொடர்பாக பேசி வேற என்னவெல்லாம் டிஸ்டர்ப் பண்றாங்க?
எங்கள் அம்மா முன்னாடிலாம் வந்து நீ படி அதுதான் முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க சார். ஆனால் நான் காலேஜ் வந்ததுக்கப்புறம் என்னன்னே தெரியல, திடீர்னு எங்கள் அம்மா படிக்கலாம் தேவையில்ல, நீ செமஸ்டரில் பாஸ் ஆகலைன்னா கூட பரவாயில்ல, கல்யாணம் பண்ணிட்டு போய் நல்ல பொண்ணை நல்லா வளர்த்துருக்காங்கன்ற பேரை மட்டும் வாங்கி கொடுன்னு சொல்கிறாங்க சார். என் படிப்பு முக்கியம்னு நினச்சவங்க இப்போ ஏன் திடீர்னு அப்படி மாறிட்டாங்கன்னே தெரியல சார்.
அப்படிலாம் இல்லை சார். அப்போ வந்து என் தம்பிங்க கூட இருந்தானுங்க.
நான் வந்து சிங்கிள் பேரண்ட்டு. நான் என் தம்பி இருக்கிற வரலையும் எனக்கு கொஞ்சம் தைரியம் இருந்தது. என் தம்பி இல்லாதப்ப நான் தனியாகிட்டேன். இப்போது அவனுங்க marriage ஆகி அவங்க ஃபேமிலின்னு போயிட்டானுங்க. இப்போ நான் தனியாக இருக்கேன். என் பொண்ணு வந்து 4 மாதம் சார் வயிற்றுல இருக்கும்போது விட்டுட்டு போயிட்டாங்க. 20 வயசாகிடுச்சு. நான் தனியாக தான் வளர்த்துட்ருக்கேன். எனக்கு முன்னாடி அவள் நல்லா இருக்கணும், நல்லா வாழணும். என்னோடய வாழ்க்கையை நான் வாழாத வாழ்க்கையை அவள் வாழணும்னு ஆசைப்பட்றேன் சார். அவ்வளோதான் சார்.
நான் கண்டிப்பாக வாழ்வேன் சார். எங்கள் அம்மாக்காக. எங்கள் அப்பா விட்டுட்டு போயிட்டாரு. நான் கண்டிப்பாக பிகாம் முடிச்சுட்டு எல்எல்பி போடுவேன் சார். நான் கிரிமினல் லாயர் ஆவேன் சார்.
பவித்ரா, இந்த தலைமுறையில் இருக்க பெண்கள் பேசுவதை கேட்டீங்க. இது வந்து ஒரு போன தலைமுறை. அவர் சொன்னாங்க இல்லையா, இந்த சூழலில் ஒரு பொண்ணு பிடிக்குதோ பிடிக்கலையோ செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு அந்த அம்மா சொன்னாங்க. மஞ்சள் சேலை தான். அது வந்து அந்த ஜெனரேஷனுடைய எண்ணம். இந்த ஜெனரேஷன் நம்பும்னா பிடிக்கலன்னா ஏன் செய்யணும் அப்படியும் அதெல்லாம் செய்ய மாட்டேன். அவர்கள் சொல்லக்கான தைரியம் இல்லை, இவர்கள் சொல்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. காரணம் படிப்பு கொடுத்தது. இப்போ இந்த திருமணத்திற்கு அவசரப்படும் பெற்றோர்கள் இருக்காங்கல்ல, அவர்களுக்கு சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
எனக்கு இப்போ எல்லாமே எனக்கு சிரிப்பா இருக்கு. ஏன்னா இதெல்லாமே நானும் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். எனக்கும் இதே தான் சொல்லுவாங்க. இப்போ நீ இந்த ஃபீல்டில் இருக்க, உனக்குன்னு கொஞ்ச நாள் தான் உன்னால் நடிக்க முடியும், இதுக்கப்புறம் உன்னை நடிக்க முடியாது, அப்போ நீ யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கணும். இந்த மாதிரி நிறைய நானும் ஃபேஸ் பண்ணுறேன். பட் அவங்க கிட்ட நான் என்ன சொல்லுவேன், பர்சனலாக நான் என்ன சொல்லியிருக்கேன், எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, என்னை தொல்லை பண்ணிகிட்டே இருக்காதீங்க, என்னால் இப்போ முடியாது. ஃபர்ஸ்ட் நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு நினைக்கிறேன், ரொம்ப இண்டிபெண்ட்டாக இருக்கணும், டிபெண்ட் பண்ணியிருக்கக்கூடாது. எனக்கு ஒரு வீடு கட்டணும், எங்கள் அம்மா தம்பி இவங்க எல்லாம் நல்லா பார்த்துக்கணும்னு ஆசை. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் அவங்களெல்லாம் நல்லா பார்த்துப்பேன். பார்த்ததுக்கப்புறம் எனக்கான லைஃப் நான் அமைச்சிக்க தான் போகிறேன், ஒன்றும் நான் இல்லைன்னு சொல்லலை. பட் அந்த லைஃப் நல்லா இருக்கோ இல்லையோ, அதுக்கப்புறம் நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அது நல்லா இருக்குன்னா ஓகே ஹாப்பி, அப்படி அது நல்லா இல்லைனாலும் நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதுக்கப்புறம் நான் எழுந்து நிற்கணும்னா நான் திரும்பி பார்க்கும்போது எனக்கான எல்லாமே இருக்கணும், நான் பிளாங்காக இருக்கக்கூடாதுன்னு யோசிப்பேன். ஸோ எனக்கான எல்லாமே அமைச்சதுக்கப்புறம் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறேன், அவ்வளோதான்.
நீங்க பணம் சேர்த்துக்கின்னு உங்க வசதியை ஏற்படுத்திக்கிறதுக்குள்ள உங்களுக்கு இளமை போயிடாதா?
ஆண்டி அதுக்குன்னு ஒரு டைம் இருக்கு. 40 வயசு வரைக்கும் நான் வீடு கட்டுவேன், நான் உட்காந்துட்டு இருக்க மாட்டேன்ல.
இல்லடா, ஒரு 18 வயசுலேருந்து 23 24க்குள்ள கல்யாணம் பண்ணிட்டு அது பருவம் வயசு.
அது நீங்க சொல்ற ஜென்ரேஷன்ல அப்படி இருந்தது ஓகே, பட் இப்போ அப்படி கிடையாதுன்னு நாங்க நம்புறோம்.
அதுக்குள்ள வயசு போயிடுது இல்லடாமா.
ஆண்டி கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு தான் அவங்க கேட்குறாங்க. மென்டலி பிசிக்கலி தயாரா இருக்காளான்னு அவளுக்கு மட்டும் தான் தெரியும். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியே உனக்கு இளமை போயிடும், அது போயிடும், இது போயிடும், நீங்க ஒரு லைஃப்ல அவளை போட்டு தள்ளுறீங்க. அப்போ அது அவளுக்கு நல்லா இருந்தா ஓகே, அது அவளால ஃபேஸ் பண்ண முடியலன்னா யாருக்கு கஷ்டம்? நாளைக்கு உங்களுக்கும் கஷ்டம், அவளுக்கும் கஷ்டம். ஸோ அவளுக்கான டைம் ஸ்பேஸ் கொஞ்சம் கொடுங்கன்னு தான் அவங்க கேட்குறாங்க.